ஆளுக்கு ஒரு லட்சம். மறைந்த ஒருவருக்கு இரு மகனும் ஒரு மகளும் உண்டு. இரவில் மகன்கள் ரூமில் சத்தம் அதிகமாக கேட்டதால் மகள் கூர்ந்து கவனித்தாள். தம்பி சொன்னான், அண்ணா நீ தான் மூத்தவன், எனவே 2 லட்சத்தை நீயும் மீதி 1 லட்சத்தை நானும் எடுத்துக்கொள்கிறேன் என்று. அண்ணா சொன்னார், இல்லடா தம்பி, ஆளுக்கு பாதி 1.5 லட்சத்தை சமமாக எடுத்துக்கொள்ளுவோம். இதை கேட்டதும் தங்கை ஓடி வந்து, நானும் உங்கள் கூட பிறந்தவள் தானே, ஆளுக்கு 1 லட்சம் என பிரிப்போம். சகோதரர்கள் சொன்னார்கள், நீ திருமணமாகி போய்விட்டாய், உன் கணவன் இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார், வேண்டாம். இல்லை இல்லை, சமமாகத்தான் பிரிக்கணும், பெண்களுக்கு சம உரிமை உண்டுன்னு சட்டம் வந்திருக்குன்னு அடம்பிடித்தாள் தங்கை. உடனே அண்ணன் சொன்னான், சரி அப்படியானால் ஆளுக்கு 1 லட்சம் என்று அப்பா வைத்துவிட்டு செஞ்ச 3 லட்சம் கடன் அடைக்கும் பொறுப்பை பிரித்து கொள்ளுவோம் என்று. ஏனென்றால் இங்கே அப்பா வச்சுட்டு போனது 3 லட்சம் கடன். புரிஞ்சவன் பிஸ்தா.